அனைவருக்கும் வணக்கம். சனி நின்ற வீட்டின் பலனை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். சுய ஜாதகங்கள்ல லக்னம் முதல் பன்னெண்டு பாவங்கள்ல சனி பகவான் அமரும் பொழுது பலனை எப்படி செய்ய போகிறார், எப்படிப்பட்ட பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும்ன்றத ஒரு பொது பலனாக பார்த்து விடலாம். பொதுவாக சனி பகவானுடைய காரகங்கள்ல முக்கியமான காரகம் ஆயுள் காரகம். ஒரு மனிதன் வாழ்க்கையில எவ்வளவு செல்வங்களை பெற்றாலும் செல்வம் இல்லை என்றாலும் கூட ஆயுள் என்று ஒன்று இருக்கும் பொழுதுதான் அவர் வாழ்க்கையில் சிறிது காலமாவது பயணப்பட முடியும். அந்த அளவுக்கு மனிதனுடைய மிக முக்கிய காரகங்களை சனி பகவான் உள்ளடக்கி இருக்கிறார். அதுபோல் தொழில் காரகம் இருக்கிறது. சனி பகவான் தான் ஒரு மனிதனுடைய கடின உழைப்பை சுட்டி காட்டக்கூடிய காரக கிரகமாக அமைந்து விடுகிறார். அதோடு மட்டுமில்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கர்மத்தை கொண்டு ஜீவனம் செய்வார் என்பதையும் சனி பகவான் தான் வலியுறுத்துது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஸ்தான பலத்தோடு யாருக்கெல்லாம் சனி பகவான் ஜாதகங்கள்ல இருந்துட்டாரோ அவருடைய வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா முற்பகுதி வாழ்க்கையில கடின பலனை அனுபவித்தவரே, கஷ்டப்பட்டுதான் வாழ்க்கையில ஒரு வெற்றியை பெற்றிருப்பார். இதுல மாற்றமே கிடையாது. யாருடைய ஜாதகங்கள் எல்லாம் ஆட்சி பெற்றிருக்கிறாரோ, உச்சம் பெற்றிருக்கிறாரோ, அல்லது நீசபங்கமோ பரிவர்த்தனையிலோ வலு பெற்றாரோ அவர் வாழ்க்கையில எல்லாம் முற்பகுதி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில முன்னேறி இருப்பார். அவர் வாழ்க்கையில எல்லாம் சொல்றதை பார்க்க முடியும். கஷ்டப்பட்டு கட்டிய வீடு, கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்து, கஷ்டப்பட்டு வாங்கிய வாகனம், கஷ்டப்பட்டு உருவாக்கிய சாம்ராஜ்யம் என்று சொல்றதெல்லாம் இந்த சனி பகவானுடைய ஸ்தான வலு பெற்றவர்களுடைய அமைவுகள் தான். அதுபோல் ஒரு மனிதனுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன கொடுக்க முடியும் சனி பகவானாலன்னா, ஒரு மனிதனை நேர்மையான நபராக மாற்ற முடியும், கொள்கையில் உறுதி கொண்ட நபராக சனி பகவானால் மாற்ற முடியும், கடின போராட்டவாதியாக சனி பகவான் மாற்ற முடியும், ஆன்மீகவாதியாக சனி பகவானால் மாற்ற முடியும், நேர்மை கொண்ட மனிதராக. நிறைய பேர்லாம் லாயல் பர்சன், அந்த லாயல் பர்சன் எல்லாம் சனி பகவான் தான் உருவாக்கி கொடுக்கிறார். அவயோகமும் சனி பகவானால கொடுக்க முடியும். நிறைய பேர் இந்த அவயோகம் தான், அவயோக பலன்கள்ல தான் நிறைய பேர் ஆளுமை செய்கிறார்கள். தனித்த சனி பகவான் எப்பொழுதுமே பாவர் தான். ஏனென்றால் சூரிய ஒளியை பெற முடியாத தூரத்தில் நமது சோலார் சிஸ்டத்துல இருக்கிறார். சூரிய ஒளிய பெற முடியாத வெகு தொலைவில், அந்த அளவுக்கு முழு இருள் கிரகம் தான். அப்ப சனி பகவான் இருந்து கெட்ட பண்புகள்லாம் என்ன வரும்? சுயநலம் வரும், பிறரை வஞ்சித்தல் வரும், இடத்திற்கு தகுந்தார் போல் தன்னை மாற்றிக்கொண்டு ஏமாற்றக்கூடிய அந்த சாதுரிய திறன் வரும். சனி பகவான் எல்லாம் பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் முழு இருளோட வளர்த்திருக்காரோ அவரெல்லாம் பார்ப்பதற்கு சற்று உடனடியாக அவரை தற்காத்து கொண்டு அப்புறம் தான் மற்றவரை பத்தி பார்ப்பார். சுயநலவாதியாக ஜாதகரை மாற்றிவிடுன்றதுல மாற்றமே கிடையாது. அதுபோல திருடர்களை உருவாக்கக்கூடியது, கொள்ளை கும்பல்களை உருவாக்கக்கூடியதும் இந்த சனி பகவான் தான். எப்படி இருக்கும் பொழுது? முழு இருளோட வலுவா இருக்கும் பொழுது. அதே சனி பகவான் தான் நேர்மையான நபரையும் கொண்ட கொள்கைக்கு உறுதியாக இருக்கக்கூடிய நபரையும் மக்களுக்காக போராடக்கூடிய அல்லது மக்களுக்காக சக மனிதனுக்காக ஒரு கருத்துக்களை எடுத்துரைக்கக்கூடிய முக்கியமான நிலையில சனி பகவான் வருகிறது. இத்தனை காரகங்களும் சனி பகவானுடைய காரகங்கள் தான். அதுபோல தொழில்துறைன்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட பூமியில இயங்கக்கூடிய தொழில் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே சனி பகவானுடைய கட்டுப்பாடு தான். இயந்திரங்களை வச்சு நடக்கக்கூடிய அத்தனை தொழில் துறையுமே சனி பகவான் தான். பூமிக்கடியிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை தனிம வளங்களும், எத்தனை விதமான தனிமங்களுக்குமே சனி பகவான் தான் காரணம். அதனால்தான் பெட்ரோலிய ப்ராடக்டா இருக்கட்டும், ரீசைக்கிளிங் ப்ராடக்டுக்கெல்லாம் சனி பகவான் முக்கியம். இருளிலிருந்து ஒளி பெறுவது போல பழைய பொருட்களை சுத்திகரிக்கக்கூடிய அத்தனை செயல்களும் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் வருகிறது. பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய மெட்டீரியலை வைத்து செய்யக்கூடிய பிசினஸ் சனி பகவானுடைய வழியிலே வந்து விடுகிறது. கார் இண்டஸ்ட்ரியிலிருந்து ஒரு சின்ன எந்திரத்தை வச்சு ஒரு ஜாதக சாதாரணமா ஒரு ஸ்பேர் பார்ட் தயாரிக்கிறார், ஏதோ ஒரு நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டு, அதெல்லாம் சனி பகவான் தான். அல்லது நிறுவனத்தையே வச்சிருக்கிறார், பெரிய பெரிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்றாரு, கண்டிப்பா சனி பகவானுடைய அமைவுகள் வலுத்திருக்கும் பொழுதுதான் காரக தொழில்களாக அமைந்து விடுகிறது. இதெல்லாம் சனி பகவானுடைய பண்புகள். நேர்மை பண்புகளும் உண்டு, அவயோக பண்புகளும் சனி பகவான்கிட்ட உண்டு. பொதுவா தனித்த சனி பகவான், இருள் பொருந்திய சனி பகவான் அவயோகரே, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது நிறைய பேரு கூட விவாதம் உண்டு. நான் சனி பகவானுடைய லக்னத்துலதான் பிறந்திருக்கிறேன், எனக்கு பாக்கியவான் சனி பகவான், திரிகோணாதிபதி சனி பகவான், நல்லதுதானே பண்றார், கண்டிப்பா நல்லது பண்ணுவார். சனி பகவான் எங்கேயும் நல்லது பண்ண மாட்டான்றதே கிடையாது, பண்ணுவார். எப்ப பண்ணுவார்? சனி பகவான் ஒளியை இழக்கும் பொழுது, அதாவது இருளை இழந்து ஒளி பெறும் பொழுது. எப்போ இருள் இல்லாம இருக்க முடியும்? புதன் சுக்கிரன் அல்லது குருவோட தொடர்புல இருக்கும் பொழுது மட்டும்தான் அவரால் ஒளி இழந்து, அதாவது ஒளி பெற்று ஒளி இழப்பிலிருந்து தப்பிக்க முடியுன்றதுனால ஜாதகங்கள்ல தனித்த சனி பகவான் எப்பொழுதுமே சாதகம் இல்லாதவர் தான். கண்டிப்பாக கஷ்டப்பட்ட ஒரு பலனை கொடுக்கிறவர் தான். நயவஞ்சர்களை உருவாக்குறது, திருடர்களை உருவாக்குவது, கொள்ளை கும்பலை உருவாக்குவது இந்த சனி பகவான் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸ்தான பலத்தில் இருந்தால் உறுதியா திருடன், ஸ்தான பலம் குறைஞ்சிருந்தா சமயோதத்திற்கு தகுந்த மாதிரி திருடன், அவ்வளவுதான். எந்த நேரத்துல தன்னை திருட்டா வெளிப்படுத்தணுமோ வெளிப்படுத்திட்டு மற்ற நேரம் மாற்றிக் கொள்வார். வலுத்து இருந்தா முழு திருடனாக ஜாதகர் காட்சிப்படுத்தப்படுவார். இதுதான் வந்து சனி பகவானுடைய மொத்தமான காரகங்கள்ல ஒரு முக்கிய காரகங்கள். அந்த அமைவுகள்ல நேரடியா பலனுக்கு போயிடலாம். லக்னத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜாதகருடைய பண்பு எப்படி இருக்கும்? லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒளி பெற்றிருந்தார் என்றால் நேர்மையான நபர், அதுபோல நல்ல மனிதர், சமூகத்திலே தீய செயல்களுக்கு செல்லாதவர், லாயல் பர்சன், கொடுத்த காரியங்களை உறுதியாக முடித்து காட்டக்கூடியவர், தனது முதலாளிக்காகவோ அல்லது தான் கொண்ட கொள்கைக்காகவோ கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்து நிலைத்து போராடக்கூடியவராக அமைந்து விடுவார். அதுபோல கௌரவம் கொண்ட நபர், வரட்டு கௌரவம்னு கூட சொல்ல முடியாது. நான் இந்த இந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன், இது எனக்கு வாழ்நாள் முழுவதும் இது, அதுபோல உறுதியான கொள்கைகளை ஏற்று வழி நடத்துவார். ஓரளவுக்கு பிறருக்காக சப்போர்ட் எடுக்கக்கூடியவர். அதே சனி பகவான் இருள் பெற்று வலுத்துட்டார், என்ன இருப்பார்? சுயநலவாதி, இவர்தான் திருடன், இவர்தான் பிறரை ஏமாற்றுவர், பிறரை வஞ்சிப்பவர், தன்னை முதலில் தற்காத்துக் கொள்வார், தனக்காக பிறரை ஏமாத்தி கொண்டு பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர் இந்த சனி பகவான் தான், லக்ன சனி பகவான் தான். கண்டிப்பாக ஏமாற்று பேர் வழியாக இருப்பார். அதே ஒளிபற்று இருக்கும் பொழுது அவர் நல்ல மனிதராக காட்சிப்படுத்தப்படுவார், உறுதியான நபராக இருப்பார், லாயல் பர்சனாக இருப்பார், நேர்மையாக சமூகத்திலே ஜீவனம் செய்யக்கூடியவராக. எதுவாயினும் லக்னத்தில் சனி இருப்பவர்களுக்கு சற்று உயரம் குறைவாக இருக்கும். உயரம் மேம்பட்டு காட்சி அளிக்கப்படுவதற்கு குரு தொடர்புகள் இருக்கும்போது சற்று சராசரி உயரங்கள் இருக்கலாம். எனினும் லக்னத்தில் சனி உயரத்தை குறைத்து கொடுக்கிறார். இரண்டாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். வாக்குஸ்தானம், தன, குடும்பத்தை குறிக்கக்கூடிய பாவம். குடும்பம் ரொம்ப முக்கியம். ரெண்டில் சனி வலுத்தவர் யாரா இருந்தாலுமே லேட்டா திருமணம் நடக்கும். இருபத்தி ஒன்பது வயசுக்கு பிறகுதான் திருமணம் சாதகம். அதற்கு முன்பு திருமணம் செஞ்சா திருமண உறவுகள் சாதகம் இல்ல, விவாகரத்து போன்ற பிரச்சனைகள், சண்டை, வம்பு சண்டைகள் தான் இருக்கும். ஆனால் இரண்டாம் இடத்திலே மறுபடியும் இங்கேயும் அதே கான்செப்ட் தான். சனி ஒளியை பெற வேண்டும். சனி எந்த நிலையிலுமே இருளோட எந்த பாவத்திலுமே இருக்கக்கூடாது. இருளோட இருந்தா அந்த பாவம் மங்கி போச்சு. அந்த பாவத்தினால் சமூகத்தில் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் அந்த பாவத்தில் சுயநலவாதியாகவும் தந்திரசாலியாகவும் பிறரை ஏமாத்துவராக தான் இருப்பீங்க. தனித்த சனி பகவான் இருளோடு இருந்தால் எந்த ஜாதகத்திற்கும் பிரயோஜனம் இல்லை. அவர் கண்டிப்பாக வாழ்க்கையிலே கஷ்டத்தை தான் அனுபவிப்பார். அப்போ ஒளி பொருந்திய சனி பகவான் இரண்டிலே இருக்கிறார்னா தாமதமா குடும்பம் உருவானாலும் நல்ல குடும்பம். ஆரம்ப காலங்களில் பொருளாதாரத்திற்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். நிறைய பேர்லாம் பார்க்கிறோம், சொத்துக்களை சேர்ப்பாங்க. அந்த தலைமுறையில அந்த சொத்துக்கள்லாம் காலி ஆயிடும். ஆனா ஒரு சிலர் சொத்துக்களை சேர்ப்பாங்க, அது நான்கு ஐந்து தலைமுறைக்கு பயன்படும். இதெல்லாம் அந்த சனி பகவான் தான் கொடுக்கிறார். ஒளி பொருந்திய சனி பகவான் ரெண்டிலே இருக்க முற்பகுதி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதித்திருப்பார். பிற்பகுதி வாழ்க்கையிலே அந்த செல்வங்கள்லாம் ஜாதகருக்கு பயன்படும். தாமதப்பட்டு குடும்பம் உருவாயிருக்கும். எல்லா உறவுகளும் ஒற்றுமையோட கடைசி வரைக்கும் வாழ்க்கையில பயணப்படுவார்கள். வார்த்தைகள் எப்படி இருக்கும்? என்ன தோணுதோ அதை பேசிவிடக்கூடியவரா இருப்பார். ரெண்டில் சனி இருக்கிறவருக்கு என்ன தோணுதோ அதை உடனடியா வெளிப்படுத்துவார். அது பிறர் மனம் கோணும் என்ற எண்ணமே சற்றும் சிந்திக்காதவரா இருப்பார். தசாபுத்தி ஒத்துழைக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலா வரும். அதுபோல ஜாதகருக்கு ஆரம்ப காலத்துல கல்விகள்ல கொஞ்சம் சுணக்கங்கள் இருக்கும். பிற்பகுதி நான்காம் இடம் வலுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். மூன்றில் சனி பகவான் சகாய சனியாக சொல்லப்பட்டது. இந்த மூன்றாம் இடம் தீரிய பாவம். ஜாதகர் சற்று யோசித்துதான் செயல்படுவார். சண்டை வம்பு சண்டைக்கு போக மாட்டாருன்னா போவார். ஆனா அங்க அவருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சா உடனே பின்வாங்கி கொள்வார். இந்த அதாவது இந்த மூன்றில் சனி சகாய சனியாக சொல்வது தற்சமயத்தில் தன்னை தகவமைத்துக் கொள்ளவர். சகோதர சகோதரிகளிடம் உறவுநிலை நல்லா இருக்காது. ஒளியோட இருந்தாலும் இருளோட இருந்தாலும் கண்டிப்பா ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். கொஞ்ச காலம் பேசாம இருக்கிறது, ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் பேசாம இருக்கிறது, கடைசி வரைக்குமே பேசாம இருக்கிறதெல்லாம் அந்த மூன்றாம் இடத்து சனி பகவானுடைய தொடர்புகள் தான். அதுபோல் மூன்றில் சனி பகவான் ஜாதகருக்கு நல்ல சனி பகவானாக பார்க்கப்படுகிறது. காரணம், தன்னை சரியான நேரத்தில் தற்காத்துக் கொள்வதனால் ஜாதகத்தில் மூன்றில் சனி இருப்பது யோகமான அமைவு தான். ஆனால் எப்பொழுதுமே சுயநலமான சனி பகவான் ஒரு பொழுதுமே இருளோடு இருக்கக்கூடாது. இருளோடு இருந்தாருன்னா பிரச்சனை தான். ஏன்னா உங்களை நம்பி வந்தவரை ஒரு காலத்தில் நீங்கள் கைவிடக்கூடும் என்பதை உறுதிப்படுத்துறோம். நான்காம் இடத்துல சனி பகவான் சுகஸ்தானம், வீடு வாகன வசதி, தாயை பற்றி சொல்றது. இந்த இந்த நான்காம் இடத்து சனியை பற்றி தான் நம்ம சொல்றோம். படிப்புல ஸ்தான பலத்தோட இருந்துட்டாருன்னா ஜாதகர் பிடித்த படிப்பை படிக்க முடியாது. அல்லது நடுவுல படிப்புல ஒரு பிரேக், நடுவுல பிரேக் எடுத்து ஜாதகர் படிக்கிறது, கஷ்டப்பட்டு வீடு கட்டுறது, கஷ்டப்பட்டு வாகனம் வாங்குறது. நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உறுதியா இருப்பாங்க. நான் இந்த வாகனத்தை தான் வாங்கணும், இந்த மாடல்ல இருக்கிற வாகனத்தை தான் வாங்கணும், அது வரைக்கும் நான் சைக்கிள் கூட வாங்க மாட்டேன் அப்படின்ற உறுதி எல்லாம் அந்த நான்காம் இடத்து சனி பகவான் கொடுக்குறார். யோகமா ஒளி கிரகத்தோட இருந்துட்டாருன்னா நடந்துருது. இருள் கிரகத்தோட இருந்தா கடைசி வரைக்கும் ஜாதகர் நடந்தே தான் போறார். வாழ்க்கையில நடந்தே போறார், அல்லது ஜாதகர் பேர்ல ஒரு வாகனம் கூட இருக்கிறது இல்லை. இதெல்லாம் காரணம் அந்த நான்காம் இடத்தினுடைய சனி பகவானுடைய தொடர்புகள் தான். அதுபோல கஷ்டப்பட்டு வீடு கட்டுறவரா இருப்பார், கஷ்டப்பட்டு வீடு கட்டுவார், கஷ்டப்பட்டு வாகனத்தை வாங்குவார். கல்வியில ஆரம்பத்துல தடைகள் இருந்து திரும்ப படிப்பார், அல்லது தாயாருக்கு சாதகம் இல்லாத நிலை இருக்கும், அல்லது தாயாரால் ஜாதகருக்கு எதுவும் பண்ற மாதிரியான ஒரு அமைவுகள்லாம் இருக்காது. வாழ்க்கையில் முற்பகுதியை தன் தியாகத்திற்காக ரொம்ப கஷ்டப்பட்டே பயணப்பட்டு பிற்பகுதி வாழ்க்கையில் நல்லா வாழக்கூடியவர்கள் அந்த நான்குல சனி இருக்கிறவங்க. நல்லா வாழணும்னா ஒளி கிரக தொடர்பு கண்டிப்பா வேணும். ஏதேனும் ஒரு வகையில குரு சுக்கிர புதன் தொடர்பு தொடர்பு இல்லைன்னா கண்டிப்பா கடைசி வரைக்குமே ஜாதகருக்கு சுகஸ்தானம் இல்ல. எல்லாரும் நிம்மதியா தூங்குனாங்கன்னா ஜாதகருக்கு நிம்மதியா தூக்கம் கூட வராது, கண்டிப்பா கஷ்டத்தை கொடுத்துரும். ஆனா நான்காம் இடத்துல சனி பகவான் ஸ்தான பலமே இல்ல, நீசம் பெற்று இருக்கிறார், பிரச்சனையே இல்லை. நான்கில் சனி பகவான் நீசம் பெற்றிருக்க பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்கும் அப்படின்றத உறுதிப்படுத்துறோம். ஆனால் சனி பகவான் நான்கில் இருப்பது அசைக்க முடியாத சாம்ராஜ்யம், உருவாக்கக்கூடிய சாம்ராஜ்யங்கள் பல தலைமுறைக்கு கடத்தக்கூடிய வகையில இருக்கும். நிறைய பேர்லாம் ஒரு கட்டின வீட்டை ரெண்டு தலைமுறைகள் ஆழ்வார்கள், வாங்கிய சொத்தை ரெண்டு மூன்று தலைமுறைகள் ஆழ்வார்கள். கார் வாங்கியிருப்பாரு, இல்ல டூ வீலர் வாங்கியிருப்பாரு, அது கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மெஷின் இவர்கிட்ட ரிப்பேர் ஆகாம ஓடிக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த சனி நான்கில் வலுத்து யோகமா இருக்கிறவங்களுக்கு தான். ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், மனதை குறிக்கக்கூடியது, எதிர்கால சந்ததியை குறிக்கக்கூடியது. ஜாதகருடைய மனம் முற்பகுதியில கலக்கமாவே இருக்கும், எப்பொழுதும் ஒரு குழப்பமான நிலைமை, பொழுதும் உடனே முடிவு எடுக்க முடியாம ஒரு ஆசிலேஷன்லே ஜாதகர் இருப்பார். பூர்வீகத்துல முதல் பகுதியில கௌரவமே கிடைக்காது, கௌரவத்திற்காக போராடக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதிர்காலத்துல சனி யோகமா இருந்துட்டாருன்னா ஆரம்பத்துல பிறந்த குழந்தைகள்லாம் ஜாதகருக்கு சொல்றதை கேட்கறது இல்லை, ஒரு விதா விதந்தாவாதங்கள்லாம் இருக்கும். பிற்பகுதியில ஆதாயம் பண்ணும். அதே இருள் கிரகமாவே இருந்துடுற சனிக்கு ஒளியே கிடைக்கலன்னா குழந்தைகளினால் ஆதாயம் இல்லை, பூர்வ புண்ணிய ப்ராப்பர்ட்டிஸ்னால ஆதாயம் இல்லை, சண்டை வம்பு சச்சரவுகள் ஏதாவது ஒரு கேட்டு கேஸ் போய்கிட்டே இருக்கிறது பூர்வீக சொத்துல, இதெல்லாம் அஞ்சாம் இடம் கொடுத்துருது. அதே ஒளி கிரகம் தொடர்புல இருந்துச்சுன்னா ஜாதகருக்கு முற்பகுதியில சிரமங்கள் இருக்கு, பிற்பகுதியில ஆதாயங்கள் பண்ணி கொடுக்கிறார். அதே போல உள்ளூர்களில் காதல் வியாபாரங்கள் பிரச்சனைகளை கொடுத்து விடுகிறார். அதனால அதெல்லாம் கவனமாக இருக்கணும் ஆதிபத்தியத்தை பொறுத்து. ஆறாம் இடத்திலே சனி பகவான், இருள் கிரகங்கள் ஆறில் அமர்வது யோகம். அந்த வகையில ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஜாதகருக்கு நோய் இருந்தா நோயெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும், நோயே ஏற்படாது, உடல் திராணியோட இருப்பார். அதே அளவுல ஆறாம் இடத்துல அவர் நின்ற பகை நிலைமையின் அடிப்படையில பகை நிலைமையை பெற்றுவிட்டார்னா எப்பொழுதுமே தீராத நோய் ஜாதகரை ஆள் கொண்டுடும். அதுவும் உண்டு, அதையும் பார்த்துக்கணும். ஆனா ஆறாம் இடத்துல சனி பகவான் இயல்பாக நோய் நிவர்த்தி கொடுக்கிறது. அதுபோல வேலையிலும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா டென் டு ஃபைவ் ஜாப் தான் இருக்கும், ஆனா அவரு மட்டும் டென் டு எயிட் பார்ப்பார், இல்ல எக்ஸ்ட்ரா ஒர்க் பார்க்கறது. இதெல்லாம் இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும்பொழுதுதான் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு ஒளி கிரகம் இருந்துச்சுன்னா லாயலான பர்சன். என்னதான் ஒரு இன்னைக்கு முதலாளி வரல அலுவலகத்துக்குன்னா கூட சின்சியரா வேலை செய்யறவங்க எல்லாம் இந்த சனி பகவான் நல்ல முறையில் ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்டிருக்கிறவங்க தான் சின்சியரா வேலை செய்யறதெல்லாம். அது போல ஜாதகருக்கு கடன் பிரச்சனை ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு கடன் வாங்கி கொண்டு கொண்டே இருப்பார். ஆனால் எதிரிகள் இருக்க மாட்டார்கள். சனி ஆறில் இருக்கும் பொழுது எதிரிகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்கிறது. ஏழாம் இடத்திலே சனி பகவான் திக்பலம் பெறார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய ஜாதகங்கள்ல பார்ட்னர் விஷயங்கள்ல பாதிக்கப்படுது. முன்னாடியே திருமணம் நடத்துறது, திருமண விவாகரத்து, விவாகரத்துக்கு வர்றதுல சனி பகவான் ஏழாம் இடத்து தொடர்பு நிறைய இருக்கு. ஏழுல சனி இருந்துட்டாலே குறைஞ்சது குறைஞ்சது இருபத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் தான் திருமணத்தை பத்தியே சிந்திக்கணும். அதுக்கு முன்பு பண்ணா கண்டிப்பா பிரச்சனை கொடுக்குறார். அதுவும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா கண்டிப்பா இருக்கு. ஜாதகர் ஒரு விஷயம் சொன்னா பார்ட்னர் ஒரு விஷயம் சொல்றாங்க. ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கிறது இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் தான். அது போல நண்பர்களும் அப்படித்தான். ஒரு லாயலான நண்பர்கள் இருக்கவே மாட்டாங்க. எப்பொழுதுமே நல்லாதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது உங்களுக்கு கை கொடுக்காம போறதெல்லாம் இந்த ஏழாம் இடத்து சனி பகவான் தான். அதே சனி பகவான் ஒளி பொருந்திய நிலையில் இருந்தார், ஏன்னா முழு இருளையும் சொல்லிடுறோம் ஒளியையும் சொல்லிடுறோம். நேர்மையான நண்பர்கள் எவ்வளவு கஷ்டத்திலும் உடனிருந்து துணை புரியக்கூடியவர்களாக ஜாதகர்களுக்கு அமைச்சு கொடுக்கும். வாழ்க்கை பார்ட்னர் அப்படிதான். சனி ஏழுல இருந்து நீங்க முப்பது வயசை கடந்துறீங்க, திருமணமே நடக்கல, ரொம்ப நல்ல விஷயம், சௌகரியமான விஷயம், நல்ல பார்ட்னர் அமைய போகிறார்கள். வாழ்க்கையிலே நீங்கள் கொடுத்து வைத்தவராக இருப்பீர்கள். ஆனா பிஃபோரா திருமணம் பண்ணா அதுல ஸ்ட்ரகிள் இருக்குன்றதா உறுதிப்படுத்திக்கிறோம். எட்டாம் இடத்திலே சனி பகவான் ஆயுள் காரக கிரகம் ஆதிபத்தியம் பெறார். இந்த நிறைய விஷயம் இருக்கு. காரக பாவக நாஸ்தி என்ற விதியின் அடிப்படையில எட்டுல சனி இருந்தா ஆயுள் பங்கம் ஏற்பட்டுருமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. சனி பகவான் முழு இருளோடு மட்டும் இருக்கக்கூடாது. ஒளிகிரக தொடர்பில் இருக்கும் பொழுது எழுபது வயது வரைக்கும் ஆயுளுக்கு எந்த பிரச்சனையும் ஆகிறது இல்லை. எழுபது வயது வரைக்கும் ஆயுள் பங்கங்களை ஜாதகர் அனுபவிக்கிறது இல்லை. ஆனால் எட்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் இழப்புகளை அவ்வப்போது கொடுத்துட்டே இருக்கிறார். ஏதாவது வீண் விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஜாதகருக்கு ஒரு பொருள் வாங்கினார்ல அதுல குட் டீல் இருக்கிறது இல்ல. நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல கூட நீங்க பாக்கலாம், உங்களுடைய தந்தை போய் ஒரு பொருள் வாங்குறாருன்னா அதுல பத்து ரூபா லாசா வாங்கிட்டு வருவார். தாய் போய் வாங்கிட்டு வர்றாங்கன்னா ப்ராஃபிட்டா வாங்கிட்டு வருவாங்க, அல்லது தாய் லாசா வாங்கிட்டு வருவாங்க, தந்தை ப்ராஃபிட். இந்த செனாரியோல எட்டாம் இடத்து சனி பகவான் எங்க போய் பேரம் பேசினாலும் கடைசியா ஜாதகருக்கு ஒரு அளவுக்கு மேல இழப்புகள். ஆனா அந்த இழப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒளி பொருந்திய நிலையில சனி இருந்தா ஏற்படுது. இருளா இருந்தா ஏற்றுக்கொள்ற மாதிரி இல்ல. இப்படி பத்தாயிரம் ரூபாய் பொருளை நீ இருபதாயிரம் கொடுத்து வாங்கினியே, ஒரு லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியை நீ ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கியே அப்படின்றதெல்லாம் அந்த எட்டாம் இடத்து சனிக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோட மட்டும் இல்லாம எட்டாம் இடம் வெளியில சொல்ல முடியாத பணத்தையும் குறிக்கிறது எட்டாம் இடம் தான். அப்ப அதையும் சனி பகவான் செய்யணும்ல. திருட்டு வேலைகள் சனி பகவான் எட்டில் இருக்கும் பொழுது நடைபெறும். திருட்டு வேலைன்னா திருடத்தான் வேணுமா? லஞ்சங்கள் வாங்குவது, கையூட்டுகள் வாங்குவது, அல்லது இதை செய்து தரேன் என்று சொல்லிவிட்டு காசை வாங்கி கொண்டு ஏமாத்துவது, இதெல்லாம் இந்த எட்டாம் இடத்துல சனியினுடைய நிலைதான். அதே ஒளி பொருந்திய நிலையில இருந்ததுன்னா அதிகார பதவிகளிலே இருந்து அதை வாங்கி கொள்வார்கள், ஆனால் செய்து கொடுத்து விடுவார்கள். அது ஒரு புறம் இருக்கும். இந்த எட்டாம் இடத்து சனி பகவான் எதிர்பாராமலும் நிறைய மக்களிடமிருந்து பணத்தை பறிக்கக்கூடிய நிலைகளும் உண்டு, பணம் பறிக்கக்கூடிய சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் பாக்கியஸ்தானம், தந்தையை பற்றி குறிக்குது, தந்தை வழி உறவு, ஆன்மீக சிந்தனையை கொடுக்குது. அதோட மட்டும் இல்லாம தான தர்மத்தை குறிக்கிறது. ஒன்பதுல சனி ஸ்தான பலத்தோட இருந்துச்சா தந்தை ஒரு ரூபாய் கூட ஜாதகருக்கு எதுவுமே செய்ய மாட்டார்.
எல்லாருக்கும் வயது கடந்துகிட்டே இருக்கு, எல்லாம் நடக்குது, நமக்கு மட்டும் தாமதமா நடக்குது அப்படின்ற கேள்வி எல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்து சனிதான். ஒன்பதில் சனி இருப்பவர்களுக்கு ஆட்சி உச்சமோ ஸ்தான பலமோ பெற்றால் சக வயதுள்ள நபர்களுக்கு நடக்கிறதெல்லாம் ஜாதகருக்கு கொஞ்சம் தடை பண்ணி தடை பண்ணி நடக்கும். ஒரு நல்ல எஜுகேஷனா இருக்கலாம், நல்ல திருமண அமைகள் அல்லது குழந்தை பாக்கியங்கள் அல்லது சொத்து சுகங்கள் அல்லது ஜாதக தந்தையோட இருக்க முடியாது, தொலைதூரத்துல தான், பூர்வீகம் இல்லாமல். அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது வெளிதூர பயணம், வெளிநாடுகள் தூர தேசத்திற்கு அனுப்பிச்சு வச்சிடறார். அவயோகரா இருந்தா, யோகரா இருந்தாருன்னா இங்கேயே இருப்பீங்க, யோகரா இருந்தாருன்னா இங்கேயே இருப்பீங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஒளிகிரகத்தோட தொடர்புல இருந்தா பிற்பகுதி நல்லா இருக்கு. ஆனா ஒளிகிரக தொடர்பும் இல்லைன்னா கடைசி வரைக்குமே பாக்கியத்திற்காக போராடக்கூடியவரா இருந்துடுறீங்க. பாக்கியத்திற்காக போராடியே காலங்கள் செல்கிறது. ஒளிகிரகமா இருந்து ஒளிகிரக தொடர்போட இருந்தா பிற்பகுதி வாழ்க்கையில நல்ல லாபம் கிடைக்கிறது, தான தர்ம சிந்தனைகள் ஏற்படுது, இறை நம்பிக்கை உண்மையா ஏற்படுது. இதெல்லாம் இந்த சனி இருளோட ஒன்பதுல இருக்கிறவங்க சுட்டு போட்டாலும் இறை நம்பிக்கை இருக்காது, ஒளிகிரக நம்பிக்கை இருக்காது, எந்த விதத்திலுமே இருக்காது. அவர் பற்றாளராக எப்பொழுதுமே இருக்க மாட்டார். இறைக்கோ அல்லது ஒரு குருவுக்கோ அடங்காத நபராகத்தான் இருப்பார் என்பதை உறுதிப்படுத்துறோம். அதுபோல ஒன்பதில் ஒளிகிரக தொடர்பு இருந்தால் நல்ல இறைபக்தி உண்டு, இறைவனை நாடக்கூடியவர், தொலைதூர பயணங்கள் செய்யக்கூடியவர், ஆன்மீக பிரயாணங்கள் செய்யக்கூடியவராக இருப்பார், தான தர்மங்களை செய்யக்கூடிய நபராக இருப்பார் ஒளிகிரக தொடர்புல இருக்கும் பொழுது. அதுபோல் அவயோகரா இருந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தூர தேசங்கள்ல ஆதாயத்தை கொடுக்கிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான் ஜீவன பாவம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவம், சனிக்கே ஏற்ற பாவம், தொழில்துறைக்கான முக்கிய பாவம். ஜாதகர் நல்ல தொழில வெற்றி பெறலாம். ஆதிபத்திய ரீதியில பத்தாம் இடமும் வலுத்து இருந்துச்சுன்னா தொழில்துறை இண்டஸ்ட்ரிகள்ல நல்ல வெற்றிகள் கிடைக்கும், மிஷினரி பார்ட்ஸை வச்சு வெற்றிகள் கிடைக்கும், பழைய பொருட்கள் புது ரீசைக்கிள் ப்ராசஸ்னால ஜாதகருக்கு வெற்றிகள் கிடைக்கும், நிலத்து அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிம வளங்களின் மூலியமாக வெற்றிகள் கிடைக்கும். அதுபோல இந்த மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய எல்லா பிசினஸும் ஜாதகருக்கு சக்சஸ். அதாவது எல்லா பிசினஸும் ஜாதகர் செய்ய முடியாது. சரத்திலா சிரத்திலா நெருப்பா உபயமா நீரா காற்றா இதை பொறுத்து அமையும். ஆனால் இந்த துறையில தான் உங்களுக்கு சிந்தனை இருக்கும், இந்த துறை தான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். ஆனா எப்படி இருக்கும் தொழில்? சனி பகவான் செய்யக்கூடிய தொழில் எப்படி இருக்கும்? இருளா இருந்தா ஏமாத்திடும். சாராய கடைகள் வைப்பது அல்லது ஏதேனும் ஒரு வகையில மதுபானங்கள் சம்பந்தமானது, பருக முடியாத திரவியங்களை மக்களுக்கு கொடுக்கிறது, ஏமாற்று பேர்வழிகள்ல ஏமாற்றக்கூடியது, லாபங்களை அதிகம் வைத்து விற்பது, ஒண்ணுக்கு இரண்டாக முரண்பட்டு விற்கிறதெல்லாம் இந்த பத்துல சனி வந்துடும். ஆனா அதே சனி ஒளி பொருந்திய நிலையில் இருந்தா ஜாதகருடைய மார்ஜின் ரொம்ப கம்மியா இருக்கும். பல சாம்ராஜ்யங்கள் நான்கஞ்சு தலைமுறையா பண்றது பிசினஸ் எங்க பத்தாம் இடத்து சனி பகவானால தான். சனி பகவான் ஒளியோடு இருக்கும்பொழுது பத்து ரூபா ப்ராடக்டா பதினோரு ரூபாய்க்கு தான் விற்கும். ஒரு ரூபாய் லாபம் போதும்னு சொல்லும். அதே இருளா இருந்ததுன்னா பத்து ரூபா ப்ராடக்டா இருபது ரூபாய்க்கு விற்கும். Double the benefit. இதுதான் சனி பகவானுடைய பத்தாம் இடத்தின் நிலை. ஆனால் இந்த பத்தில் ஒளி பொருந்திய சனி இருந்து தொழில் ஆரம்பித்தவர் ஒருபொழுதுமே தோக்க மாட்டார். முத முதல் ஸ்டேஜ் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு படிக்கட்டை போடுவார். அடுத்து அவருடைய மகனோ மகளோ போடுவார்கள். அடுத்த சந்ததிகள் வலுவாக உருவாக்குவார்கள். இதெல்லாம் வந்து பினான்சியல் மாதிரி தான். எப்படி நூறு ரூபாயில இருந்து அடுத்த நூறு ரூபாய் உருவாக்குறது கஷ்டமா இருக்குமோ, அது போல இருநூறு ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய் உருவாக்குறது இன்னும் ஈஸி. அது போல டபுள் the டைம்ன்ற மாதிரி ஜெனரேஷன்கள் கடந்து தொழில்துறையில் வெற்றி உண்டு. பத்துல சனி ஸ்தானபலத்தோட ஒளி கிரக தொடர்பை விடும்போது, இருள் கிரகம்னா ஏமாற்றி விடுவார்கள் மக்களை. ஏமாற்றி விட்டு அந்த சாம்ராஜ்யம் அதோடே அழிந்துவிடும், அதோடு பிரகாசம் இல்லாமல் அழிந்து விடக்கூடிய நிலை. பதினொன்றில் சனி பகவான், லாபத்தில் சனி இருப்பது யோகம். குறைந்தபட்ச லாபத்தை வாழ்க்கையில் எப்பொழுதுமே அனுபவிப்பார்கள். ஆனால் நிலையான லாபம், உறுதியான லாபம் உண்டு. ஏதேனும் ஒரு வகையில் ஜாதகருக்கு வருமானங்கள் வெளியில் சொல்ல முடியாத வழிகளிலே வந்து கொண்டிருக்கும். பதினொன்றில் சனி ஸ்தான பலத்தை பெற்றால் திருமண வாழ்க்கையில தாமதப்படுத்துது, திருமண இலவசத்துல பிரச்சனையை கொடுக்குது, திருமணத்தை தாமதப்படுத்துது. அதுல லேட்டா திருமணம், பிஃபோரா திருமணம் பண்ணா மறு திருமணத்தை கொடுக்குது. பன்னெண்டில் சனி பகவான் வரையஸ்தானம், அயன சயனங்களை குறிக்கக்கூடியது, வாழ்க்கையினுடைய இறுதியெல்லாம் குறிக்கிறது, தூக்கத்தை குறிக்கிறது, எல்லா முடிவுகளையும் சனி பகவான் கொடுக்குது. அப்ப எப்பயுமே ஜாதகர் டீல்ல கவனமா இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு போகவே கூடாது. சனி பகவான் பன்னெண்டுல இருக்கிறவங்க ஒளிகிரகம் இருந்தா கூட முதல்ல ஒரு இடம் வாங்கினப்பா அன்னைக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு தான் வாங்கினேன், ஆனா அதோட வேல்யூ ஐம்பதாயிரம் தான் போல இருக்கணுவாங்க. ஆனா ஒரு பதினைந்து வருடங்கள் கழித்து அதோட வேல்யூ அதிகமா இருந்துச்சிடும். ஆனா இருளா இருக்குதுன்னா வாங்கின இடம்லாம் வேஸ்ட் தான். ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு சென்ட் வாங்குறீங்கன்னா அதனுடைய மதிப்பு வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் தான் இருக்கும். நீங்க பணத்தை அந்த இடத்துல வீணாக்கி இருப்பீங்க. ஒரு ப்ராஜெக்ட் வரப்போகுது, இந்த ப்ராஜெக்ட் வந்ததுன்னா இந்த சிட்டியே பெரு லெவல்ல வந்துரும் சொல்லி லேண்டை வாங்க வச்சிருப்பாங்க. அந்த வாங்கினவங்களா அது பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தோட சனி தொடர்பு கொண்டவங்க தான், பணம் விரயம் தான். எந்த பொருளையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது உறுதியா இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்து கொள்ளணும், இன்வெஸ்ட்மெண்ட்டே வேண்டாம். அதுபோல் ஒன்னை கொடுத்து பத்து கிடைக்குது, பத்து ரூபா போட்டா நூறு ரூபா கிடைக்குது. இந்த விஷயங்களை பன்னெண்டு சனி இருப்போர் முயற்சியே செய்யக்கூடாது. நினைவுகள்ல பிரச்சனைகள் இருக்கும், அதாவது தூக்கங்கள்ல பிரச்சனைகள் இருக்கும். தூங்கும் பொழுது சில சமயங்கள்ல கனவுகள் அமானுஷ்யமெல்லாம் வர்றதெல்லாம் இருள் சனி. ஒளி பொருந்திய சனிலாம் படுத்ததுமே தூங்கிடுவார், தரையில கூட படுத்து தூங்குவார். நிறைய பேர்லாம் பஞ்சு மெத்தை தேவையில்லை, எங்க படுத்தாரோ அங்கெல்லாம் பிளாட்டா உடனே தூங்குறதெல்லாம் அந்த சனி பகவான் தான். பன்னெண்டில் சனி இருப்பவர் செய்யக்கூடாத ஒரே விஷயம், எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணக்கூடாது வாழ்க்கையில. அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஒரு ரூபா கொடுத்தா ஐம்பது பைசா லாபம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கணுமே தவிர ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபா லாபம், ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா லாபம், இந்த விஷயங்களுக்கு ஈடுபடவே கூடாது. ஈடுபட்டால் பண விரயங்கள் நடந்து கொண்டே இருக்கும், நீங்க இழப்புகளை சந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள் என்பதை உறுதிப்படுத்துறோம்.